மேச ராசி நேயர்களே, இந்த கார்த்திகை மாதம் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி என்று சொல்லுகின்ற சூரிய பகவானோடு தனது சொந்த வீட்டிலே சஞ்சரிப்பதனால் எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி குரு வக்கரம் பெறுகிறார். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9க்கும் 12க்கும் உடையவர். அவர் வக்கரம் பெறுகிற போது வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி இருக்கும். கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு வரும் சுக்கிரன் அவர் உங்களுக்கு யோகத்தை வழங்க இருக்கிறார். எனவே சுக்கிர மங்கள யோகம் உருவாகிறது. இதனால் கல்யாண கனவுகள், ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். இந்த கார்த்திகை மாதத்தில் விருச்சிகத்தில் புதனும் வருகிறார். கெட்டவன் கெட்டில் கெட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு இணங்க தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு மங்களகரமாக நடைபெறும். ரிஷபம் ராசி நேயர்களே, இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். இந்த மாதத்தில் தொட்டதெல்லாம் உங்களுக்கு துலங்கும். ஏனென்றால் கார்த்திகை 2ஆம் தேதி குரு பகவான் வக்கரம் பெறுகிறார். அவர் உங்கள் ராசிக்கு பகைக்கிரமாக இருப்பதால் வளர்ச்சியும் தளர்ச்சியும் மாறி மாறி ஏற்படும். கார்த்திகை 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் பகவான் இடம்பெறுகிறார். இது ஒரு பொன்னான நேரம் மட்டுமல்ல, புதிய திருப்பங்களும் ஏற்படும் நேரம். கார்த்திகை மாதம் தனுசு ராசிக்கு செவ்வாய் இடம்பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 7க்கும் 12க்கும் அதிபதி செவ்வாய். அவர் அஸ்தமத்துக்கு வரும் இந்த நேரம் ஆரோக்கிய தொல்லைகள் உண்டு. உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும். கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் வருகிறார். உங்கள் ராசிக்கும் 2க்கும் 5க்கும் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். சப்தம சாணத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் பொன்னான நேரமாகும். பொருளாதார வளர்ச்சி முன்னேற்றம் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவியர்கள் படிப்பில் முன்னேற்றம் காண்பர். mithuna rasi நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாகும். ஏனென்றால் கார்த்திகை மாதம் தொடக்கத்தில் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி குரு பகவான் வக்கரம் பெறுகிறார். எனவே வருமானம் தட்டுப்பாடுகள் வரலாம். பலம் இழந்தவர்களுக்கு கைமாறு வாங்கும் சூழ்நிலை உருவாகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு சாதாரண பொறுப்புக்கு மாற்றப்படலாம். கவனம் தேவை. இந்த மாதம் கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி செவ்வாய் தனுசு ராசிக்கு இடம்பெறுகிறார். அவர் சப்தம சாணத்திற்கு வரும் இந்த நேரம் இடம் மாற்றம், ஊர் மாற்றம், நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரலாம். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக களையப்படும். கார்த்திகை 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் பகவான் வருகிறார். அவர் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு வருவது யோகம்தான். நிறைந்த தன லாபம் தரக்கூடிய விதத்தில் சில வாய்ப்புகள் இல்லம் தேடி வரும். புதிய நண்பர்களின் அறிமுகம், பிரபலமானவர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும்.
கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். ஆசிரியர்களுக்கு ஆதரவு உண்டு. மாணவ மாணவிகள் இந்த மாதம் சிறந்த கல்வியை கற்பார்கள். இம்மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு அம்பிகை வழிபாடு சிறந்த பலனை தரும். கடக ராசி நேயர்களே, கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி குரு பகவான் உங்கள் ராசியிலே வக்கரம் பெறுகிறார். பாக்கியஸ்தானத்திற்கு குரு அதிபதி என்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். குடும்ப பிரச்சனைகள் கவனமுடன் கையாள்வது நல்லது. கடக ராசி நேயர்களுக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும். ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத நிலை வந்து சேரும். உள்ளத்தில் உள்ளதை நினைத்தவர்கள் அதை உடனடியாக செய்து முடிப்பார்கள். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதியானவர் செவ்வாய். அவர் 6இல் சஞ்சரிக்கும் பொழுது ஜீவனஸ்தானம் பலப்படுத்தப்படும். எனவே செய்தொழில் முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் விலகுவர். ஆதாயம் தரும் தகவல் கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள். தொழிலில் அதிரடி மாற்றங்கள் செய்து மாற்றங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்துவீர்கள். உங்கள் ராசிக்கு 3க்கும் 12 இடங்களுக்கு அதிபதியானவர் புதன் பகவான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் முறையாக பாக பிரிவினை செய்து கொண்டு வீடு கட்டும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். பிள்ளைகள் வழியில் சுப செலவுகள் ஏற்படும். பொதுவாழ்வில் உள்ளவர்கள் பொறுப்புகள் மாற்றம் ஏற்படலாம். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதி மகிழ்ச்சி தரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இலாக மாற்றம் எளிதில் கிடைக்கும். கலைஞர்களின் எண்ணங்கள் ஈடேறும். மாணவ மாணவ செல்வங்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான நேரம். இம்மாதம் சனீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு சந்தோஷத்தை வழங்கும். சிம்ம ராசி நேயர்களே, கார்த்திகை மாத ராசி பலன். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்கரம் பெறுகிறார். சுக்கிரன் அவர் சுகசானத்திற்கு வரும் இந்நேரம் நல்ல நேரம்தான். வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். தனுசில் இந்த மாதம் கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி செவ்வாய் இடம் பெறுகிறார். அவர் உங்கள் ராசிக்கு 4க்கு 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். செவ்வாய் அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் புதிய திருப்பங்கள் ஏற்படும். கடந்த சேமிப்புகளை ஈடு கட்டுவீர்கள். வாடகை கட்டடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டடத்திற்கு மாற்றும் எண்ணம் மேலோங்கும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் லாபம் உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பிற்பகுதியில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்வர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவியர்களுக்கு ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் சிறப்பாக அமையும். இம்மாதம் விநாயகர் வழிபாடு மிகுந்த ஆற்றலை தரும். கன்னி ராசி நேயர்களே, கார்த்திகை 2ஆம் தேதி குரு பகவான் வக்கரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே சமயம் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்கரம் பெறுகிறார். கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்கரம் பெறுவது யோகம்தான். நல்ல சம்பவங்கள் பலவும் வீட்டில் நடைபெறும். கார்த்திகை மாதம் 11ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு 2க்கும் 9க்கும் அதிபதியானவர் சுக்கிரன்.
அவர் வெற்றிகள் ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சகோதர ஒற்றுமை பலப்படும். ஆரோக்கிய சீர்கோடு வந்து கொண்டே இருக்கும். மன உறுதி குறையும். வருமானம் வரும் வழியில் குறுக்கீடுகள் ஏற்படலாம். தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கும் புதன் சகாய ஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான நேரமாகும். தொட்டதெல்லாம் துலங்கும் ஒரு அற்புதமான நேரம். கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். பெண்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நிலையான வருமானம் உண்டு. இம்மாதம் லட்சுமி விஷ்ணுவை வழிபடுவது சிறப்பை தரும். துலாம் ராசி நேயர்களே, கார்த்திகை மாதம் கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கிறார். அவரோடு புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். இதனால் புதன் சுக்கிர யோகம் ஏற்படுகிறது. எனவே பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி குரு வக்கரம் பெறுகிறார். இது அவ்வளவு நல்லதல்ல. 10இல் குரு பதவியில் மாற்றம் என்பது ஜோதிட பொன்மொழி. ஆனால் அவர் கார்த்திகை 2ஆம் தேதி முதல் வக்கரம் பெறுகிறார். எனவே பொருளாதார பற்றாக்குறை அகலும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம். திரவிய லாபங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டுகளிலிருந்து அழைப்புகள் வரலாம். ராசிநாதன் தனஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான நேரமாகும். தேர்ந்தெடுத்த களம் எதுவாக இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். தெய்வீக பயணங்களில் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் இதை செய்வேனா அதை செய்வோமா என்று சிந்திப்பீர்கள். நல்ல சம்பவங்கள் நடைபெறும். உங்கள் ராசிக்கு 2க்கு 7க்கு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சகாய ஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும் இந்த நேரம் சுப செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும். எனவே ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், வாகன மாற்றம் போன்றவை வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். எதிலும் யோசித்து நிதானமாக செயல்படுவது நல்லது. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பதவி உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபம் உண்டு. மாற்றுத்திறனாளிகளும் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வரும் மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உருவாகும். கலைஞர்களுக்கு நட்பு கை கொடுக்கும். மாணவ மாணவியர்களுக்கு மதிப்பெண் உயரும். இம்மாதம் கந்தன் வழிபாடு மிகவும் சிறப்பு தரும். viruchiga rasi நேயர்களே, உங்கள் ராசியை ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது மாத தொடக்கத்திலே உங்கள் ராசியை உச்சம் பெற்ற குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப தொட்டது தொடங்கும். வெற்றி கனியை எட்டி பிடிப்பீர்கள். உங்கள் ராசிக்கு 7க்கும் 12க்கும் அதிபதியானவர் சுக்கிர பகவான். அவர் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கின்ற நேரம் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டு. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். அரசு அனுகூலம் உண்டு. வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைப்பீர்கள். நண்பர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கும் எண்ணம் மேலோங்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் பதவிகள் தேடி வரும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு மாணவ மாணவிகளுக்கு உண்டு. குடும்ப முன்னேற்றத்திற்கு பெண்கள் உறுதுணையாக இருப்பார்கள். கல்யாண கனவுகள் நனவாகும்.
இம்மாதம் சூரியன் வழிபாடு சிறப்பை தரும். தனுசு ராசி நேயர்களே, இந்த மாதம் 2ஆம் தேதி குரு வக்கரம் பெறுகிறார். அவர் வக்கரம் பெறும் காலம் நன்மை தரும் காலமாக அமையும். கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்கரம் பெறும் பொழுது மிகுந்த நன்மைகளை உண்டாக்கும். இடம் பூமி வாங்க யோகம் உண்டு. எதிர்கால முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடு கட்டுவீர்கள். புதிய வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் ராசிக்கு 5க்கும் 12க்கும் ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு அதிபதியான அவர் உங்கள் ராசிக்கு வரும் பொழுது எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். இல்லம் தேடி நல்ல தகவல் வந்து சேரும். புதன் பகவான் அவர் 12க்கு வரும் இந்த நேரத்தில் பயணங்கள் அதிகரிக்கும். பரபரப்பாக காணப்படுவீர்கள். கல்விக்காக எடுத்த முயற்சிகள் கைகூடும். கடல் தாண்டி வரும் செய்திகள் நல்ல செய்தியாக வரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முயற்சிகளில் தடை ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு குறுக்கீடுகள் வந்து கொண்டே இருக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் கெடுபிடி அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு வரவும் செலவும் சமமாக இருக்கும். மாணவியர்களுக்கு படிப்பில் அக்கறை தேவை. பெண்களுக்கு குடும்ப சுமை கூடும். குடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனம் தேவை. இம்மாதம் குரு பகவான் வழிபாடு சிறப்பை தரும். மகர ராசி நேயர்களே, மாத தொடக்கத்திலே உங்கள் ராசிநாதன் சனி குடும்ப ஸ்தானத்தில் பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். குருவின் பார்வை உங்கள் ராசியில் பதிகிறது. குரு வக்கரம் பெறுகிறார். இந்த மாதம் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி குரு வக்கரம் பெறுகிறார். அவர் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொழிலில் போட்டி அகலும், எதிரிகள் விலகுவர், வருமானம் அதிகரிக்கும். கிளை தொழில் தொடங்கலாம் என்ற எண்ணம் மேலோங்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு சுய தொழில் தொடங்கும் முயற்சிகளில் ஆர்வம் காட்டுவார்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டு. பூமி விற்பனையில் லாபம் கிடைக்கும். பிள்ளைகளின் நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடும். புதன் அவர் லாபஸ்தானத்திற்கு வரும் பொழுது உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஊதிய உயர்வு இப்பொழுது கிடைக்கும். வெளிநாட்டில் நல்ல நிறுவனங்களில் இருந்து அழைப்புகள் வரும். சமூகத்தில் பெரிய மனிதர்கள் சந்திப்பால் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் மாற்றம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்வர்களுக்கு போட்டியாக கடை வைத்தவர் விலகுவர். கலைஞர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி உண்டு. மாணவ மாணவியர்களுக்கு கவனம் தேவை. இம்மாதம் அனுமன் வழிபாடு சிறப்பை தரும். கும்பராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுக்கு மிகுந்த அற்புதமான மாதமாக திகழ்கிறது. என்றைக்கோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் இப்பொழுது நல்ல விலைக்கு விற்பனையாகும். தள்ளி சென்ற ஒப்பந்தங்கள் மீண்டும் உங்க கைக்கே வந்து சேரும். அரசு வழியில் சலுகைகள் எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு சலுகைகள் கிடைக்க பெறுவீர்கள். கும்பராசி நேயர்களே, இந்த மாதம் மிக அற்புதமான நேரமாக புதன் பகவான் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. இதனால் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஒரு தொகை செலவழிந்த பிறகே அடுத்த தொகை கைக்கு வந்து சேரும். மாணவ மாணவிகளுக்கு போட்டியில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மாத கடைசியில் பெண்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு 4க்கும் 9க்கும் அதிபதியானவர் சுக்கிர பகவான் ஆவார். அவர் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து அங்குள்ள செவ்வாய் மற்றும் சூரியனோடு இணைவதால் சுக்கிர மங்களம் யோகம் ஏற்படுகிறது.
இது ஒரு அற்புதமான யோகமாக செயல்படும். இதுவரைக்கும் கல்யாண கனவுகள் நிறைவேறாத கல்யாண கனவுகள் நிறைவேறும். எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிட்டும். பெற்றோரின் மணி விழா, பவள விழா போன்றவை நடைபெறும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டு. இந்த மாதம் அம்மன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். மீன ராசி நேயர்களே, சனீஸ்வரர் பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறார். இதுவரைக்கும் மாதாந்திர பெயர்ச்சி பெறுகின்ற சூரிய பகவான் அவர் நீச்சம் பெற்று கார்த்திகை மாதம் இந்த மாதம் அவர் விருச்சிக வீட்டில் வந்து ஒரு யோக பலனாக அமைகிறார். இவர்கள் இடப்பெயர்ச்சி பெறுவதனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக திகழ்கிறது. உங்கள் ராசிக்கு 3க்கும் 8க்கும் அதிபதியானவர் அவர் 9ஆம் இடத்திற்கு வரும் இந்த நேரம் உன்னதமான நேரமாகும். பெற்றோர் வழியில் பிரியம் கூடும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த அரசல் புரசல் குறையும். பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினர் ஆதரவு கை கொடுக்கும். பிள்ளைகள் வழியில் சுப செலவுகள் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகை கிடைக்கும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மாணவ மாணவியர்களுக்கு ஆசிரியர்கள் ஆதரவோடு படிப்பில் முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு சுபகாரிய பேச்சுகள் கைகூடும். வருமானம் உயரும். இம்மாதம் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும்.